Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் எலுமிச்சை பழத்தை வச்சு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ அளவுக்கு எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. நீல வாக்குலையாச்சும் குறுக்கு வாக்குலையாச்சும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். சரியான அளவு தண்ணி வச்சிங்கன்னா என்ன அந்த எலுமிச்சை பழம் நல்லா தோல் நல்லா வேகணும். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா அதை வேக விடுங்க. ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் ஆகிடுச்சுன்னுட்டு. தண்ணியும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதை இறக்கிட்டு ஆற வச்சுருங்க. ஒரு நாள் முழுக்க அதை விட்டுட்டு மறுநாள் நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கோங்க. அது கடுகு வெடித்த உடனே இறக்கிட்டு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அதிலேயே போட்டு நல்லா அதையும் சவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது நல்லா காஞ்ச உடனே நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த எலுமிச்சம் பழங்களை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு அரைச்சி வச்ச அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஊறுகானாலே உப்பும் காரமும் சரியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு குறைவாக இருந்ததுன்னா கசப்பு தன்மை ஏற்பட்டுரும். இப்போ கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. அடி ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. சிம்லேயே தான் இருக்கணும் ஸ்டவ்வு. ஏற்கனவே எலுமிச்சை பழத்தை வேக வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துலேயே நல்லா இப்படி கிளறிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த டைமில் இறக்கி ஆற வச்சுருங்க. ஆறின உடனே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாட்டில் நல்லா சுத்தமாக இருக்கணும், ஈரம் இல்லாமல். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.